நான் மாத்திரம் இல்ல சாமி, என்ன மாதிரி நிறைய பெண்கள், நிறைய பொம்பளைங்க கடவுள்கிட்ட இந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா தீர்வும் பதிலும் கிடைச்ச பாடே கிடையாது. இருமணம் இணையும் திருமணம். எங்கேயோ பிறந்த ஒரு உறவு கிட்ட, எங்கேயோ பிறந்த ஒரு உறவு, எங்கேயோ வளர்ந்த ஒரு உறவு, ஆணையும் பெண்ணையும் இந்த கடவுள் ஒண்ணு சேர்த்து வைக்குது. இதுதானே இயற்கை. அப்புறம் ஏன் கடவுளே தேவையில்லாம அந்த சந்தோஷமா வாழ்ற குடும்பத்துல மூணாவதா ஒரு உறவு, ரெண்டு உறவை சேர்த்து வச்ச நீ அந்த மூணாவது உறவை ஏன் ஆண்டவா காமிக்கிற? என்னைய மாதிரி இல்ல தெய்வமே, நிறைய பெண்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மூணாவதா ஒரு உறவு வருது பாத்தீங்களா? அந்த உறவு மூலியமா நிறைய பெண்களுடைய நிலைமை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல சாமி.